எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அர்ஜுன் பிரபாகரன். இந்த அவார்ட் ஃபங்க்ஷனு, ஆடியோ லான்ச்லாம் நம்ம டிவியில் பார்க்குறோம்ல, பார்க்கும்போது யார் மேலே ஏறினாலும் ஒன்று சொல்லுவாங்க, நான் நிறைய பேசணும்னு நினச்சேன் ஆனால் மறந்துட்டேன் அப்படி சொல்லுவாங்க. அப்போலாம் நான் யோசிப்பேன், எப்படா அது எல்லாரும் மேலே ஏறினா மறந்துடுறாங்க அப்படின்னு. ஆனால் இங்கே ஏறினா தான் தெரியுது உண்மையிலேயே மறக்குது, மறந்துட்டேன் நிறைய. எங்கள் ரஞ்சித் அண்ணன், எங்கள் வாத்தியாருக்கு பெரிய நன்றி. தேங்க்யூண்ணா. நீங்கள் இல்லைன்னா இந்த இடத்துல நான் இல்லைண்ணா. லவ் you so மச்ண்ணா. உங்ககிட்ட நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன்னா, சினிமா ஒரு எப்படி ஒருத்தங்களை ட்ரீட் பண்ணோம், நிறைய விஷயம்ண்ணா நிறைய இருக்குது. லவ் you so மச்ண்ணா. விக்ரம் சார், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களை ஐ ஆடியோ லான்ச்சில் பார்த்தேன் சார். நான் அங்கே நின்று உங்களை ஸ்டேஜில் பார்த்தேன் சார். இப்போ தங்கலான் ஆடியோ லான்ச் நான் ஸ்டேஜில் நிற்கிறேன், இவ்வளோ கிட்ட உங்களை பார்க்குறேன். இது சார் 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 இல்லை சார், இது ஒரு பெரிய விஷயம் சார் எனக்கு. இதுக்கு எங்கள் அண்ணனுக்கு தான், ரஞ்சித் அண்ணனுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். இவ்வளோ கிட்ட உங்களை பார்க்குறோம், பக்கத்தில் உக்காடுறோம், உங்கள் கூட நடிச்சிருக்கோம், உங்ககிட்ட நிறைய விஷயம் கற்றுக்கிட்டு இருந்திருக்கோம். எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி சார். பார்வதி எங்கள் அம்மா, தேங்க்யூம்மா. நீங்கள் நிறைய விஷயம் சொன்னது இன்னும் என் மனசுலேயே இருக்குது, அது மனசை விட்டு போகாது. அப்புறம் மாளவிகா மேம், அவங்க நான் மாளவிகா மேம் கிட்ட பழகுனதை விட ஆரத்தி கிட்ட நிறைய பழகியிருக்கேன். ஆரத்திக்கு ஒரு பெரிய love you, thank you ma'am. GV Prakash sir, நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது பொல்லாதவன் படம் ரிலீஸ் ஆச்சு சார். அப்போது எங்கள் ஏரியாவில் வண்டி, எங்கள் ஏரியாவில் இருக்க வண்டியில் ஹார்ன் உங்க அது எங்கள் ஏரியாவில் எல்லாருமே அதை ஹார்னாக வச்சுருப்பாங்க சார். நான் யோசிப்பேன், நம்ம வண்டி வாங்கினா இந்த பிஜிஎம் வைக்கணும்டா அப்படின்னு. இப்போது நான் நடிச்சதில் உங்கள் பிஜிஎம்ல நடிக்க போகிறேன்றது பெரிய பெரிய சந்தோஷம் சார். Thank you sir. Pasupathi அண்ணன், எங்கள் சார் அண்ணன் பசுபதி அண்ணன் எனக்கு நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துருக்காரு ஆக்டிங் சார்ந்து. அது எப்பவுமே எனக்கு மறக்காதுண்ணா. முத்துக்குமார்ண்ணா, டேனியல் சார், ஹரிமாமா, பிரீத்தி, முனியன் ஐயா, இவங்க கூட நடித்தது எல்லாருமே எனக்கு மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ். அப்புறம் கிஷோர் அண்ணாவோட கேமரா ஒர்க்கு இந்த படத்தில் அது கண்டிப்பாக பேசப்படும். ஆர்ட் டைரக்டர் மூர்த்தி சார், உங்களோட ஒர்க்கும் இதில் கண்டிப்பாக பேசப்படும். அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். அப்புறம் அசிஸ்டன்ட் சினிமோட்டோகிராஃபருக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். ப்ரொடக்ஷன் எல்லாருக்கும் நன்றி. Thank you, love you all.
Thank you so much.